ஜனவரி பதிமூன்று திங்கட்கிழமை. இலை உதிரட்டும். சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே. ஏசாயா ஐந்து ஏழு. திராட்சை செடியை குறித்தும் அதிலுள்ள கொடிகளை குறித்தும் நாம் தியானித்து வருகிறோம். வேதத்திலுள்ள முக்கியமான செடி கொடிகளில் திராட்சை செடியும் ஒன்று. கர்த்தர் அதை அவருக்கும் நமக்கும் இடையேயுள்ள உறவை காண்பிக்க ஒரு உவமையாக பல இடங்களிலே காண்பித்திருக்கிறார். ஆகவே திராட்சை செடியிலிருந்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு வருடத்தில் கால சூழ்நிலைகள் மாறி மாறி வரும்போது அவற்றில் ஒன்றான இலையுதிர் காலமும் வருகிறது. ஆகவே பனி அதிகமாயிருக்கும் குளிர்காலத்தில் மரங்கள் தங்கள் இலைகளை உதிர்த்து விடும் போது திராட்சை செடியும் தன் இலைகளை உதிர்த்துவிடும். அது போலவே தண்ணீர் பற்றாக்குறை காலம் வரும்போது திராட்சை செடிக்கு இலைகளை உதிர்க்கும் பழக்கம் உண்டு. அப்பொழுது அது மொட்டையாய் காட்சியளிக்கும், பார்ப்பதற்கு அழகாயிருக்காது. மரம் என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே கிளைகளும் நிறைவேற்றிவிடும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆண்டவர் எதை உதிர்த்துவிட சொல்கிறாரோ அதையெல்லாம் நாம் உதிர்த்துவிட வேண்டும். அவைகளையெல்லாம் நறுக்கி எறிந்துவிட வேண்டும். நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக எனக்கு அநேக உலக நண்பர்கள் இருந்தார்கள். அரட்டை அடிப்பதற்கும் வீண் வார்த்தைகளை பேசுவதற்கும் பல சிநேகிதர்கள் இருந்தார்கள். ஆனால் நான் ரட்சிக்கப்பட்ட போது கர்த்தர் அந்த நட்புகளை எல்லாம் வெட்டிவிட்டார். அது மனதிற்கு சங்கடமானதாய் இருக்கவில்லை. மாறாக அது கர்த்தருக்கென்று அதிகமாய் கனி கொடுப்பதற்கு வசதியாக அமைந்தது. கர்த்தர் ஆபிரகாமை அழைத்த போது ஆபிரகாம் இலையை உதிர்ப்பது போல தன் தேசத்தையும் தன் இனத்தையும் தன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட வேண்டியதிருந்தது. இன்னும் சில நாட்கள் கழிந்தபோது லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் விட்டுவிட வேண்டியதாயிருந்தது. இன்னும் சில நாட்களுக்கு பிறகு ஆகாரையும் இஸ்மவேலையும் தனியே அனுப்பிவிட வேண்டியதிருந்தது. இன்னும் சில நாட்களுக்குள் அவனுடைய சொந்த மகனையே பலிபீடத்தில் கிடத்த வேண்டியதிருந்தது. ஒவ்வொரு சம்பவமும் ஆபிரகாமை ஆழமான ஆவிக்குரிய அனுபவத்திற்குள் கொண்டு சென்றது. அதுபோலவே தேவ சமூகத்தில் அவ்வப்போது அமர்ந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் அகற்ற வேண்டியது இருக்கிறது. நமக்கு பிரியமானவைகளை பலிபீடத்தில் வைக்க வேண்டியது இருக்கிறது. கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை அதிக கனி கொடுக்கும்படி அவர் சுத்தம் செய்கிறார் என்று யோவான் பதினைந்து இரண்டிலே நாம் வாசிக்கிறோம். இலையை உதிர்ப்பதினாலும் வேண்டாத கிளைகள் நறுக்கப்படுவதினாலும் கனி கொடுக்கிற கொடி இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும். ஆகவே மரம் சொல்வதற்கு கிளை கீழ்ப்படிந்தே ஆக வேண்டியதிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, ஆவிக்குரிய ஜீவியத்தில் நீங்கள் கனி கொடுக்க வேண்டுமானால் உலக சுபாவங்கள் உங்களை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்களை நீங்கள் முழுவதுமாய் சார்ந்து கொள்ள வேண்டும். அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை கொடிகள் பூ பூத்து வாசனையையும் பரிமளிக்கிறது. என் பிரியமே, என் ரூபவதியே, நீ எழுந்து வா. உன்னத பாட்டு இரண்டு பதிமூன்று.